கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்தில் உங்களை நான் காணொளி மூலமாக மீண்டுமாய் சந்திக்கிறதுக்கு நான் இரக்கம் பெற்றிருக்கிறேன், கிருபை பெற்றிருக்கிறேன் என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் நேரடியாக என்னுடைய குடும்பத்தாரை சந்திக்கிறேன், என்னுடைய சபை மக்களை சந்திருக்கிறேன், என்னோடு கூட மிக அருகாமையில் வசிக்கிற சில ஊழியர்களை, சில பொதுமக்களை, பல தலைவர்களை சந்திக்கிறேன். ஆனால் இந்த காணொளி மூலமாகத்தான், இந்த ஊடகம், இந்த சமூக வலைதளங்கள் மூலமாகத்தான் தேசத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களாகிய உங்களையும் எனக்கு மிகவும் விருப்பமாய் இருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்களையும் தேவனுடைய ஜனங்களையும் இந்த காணொளி மூலமாக நான் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாற்பது நாட்கள் தினமும் தேவ சமூகத்தில் இந்த காணொளிக்காகவே என்னுடைய ஜெப நேரத்தை நான் அதிகரிக்கிற பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. கொஞ்சம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த வார்த்தையை நான் இந்த ஒலிபெருக்கியின் மூலமாக, ஒலிப்பேழையின் மூலமாக பதிவு செய்து அதை நான் எடிட் பண்ணி நான் அதை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆகையினால இந்த தருணத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களை நான் கர்த்தருக்குள்ள விரும்புகிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பதினான்காவது நாளிலே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எபேசியருக்கு எழுதப்பட்ட நிருபம் ஆறாம் அதிகாரத்தில் ரெண்டு வசனங்களை நான் தியானிக்கிறேன். அது என்ன சொல்லுது அப்படின்னா, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். நான் ஒரு தகப்பனுக்கு தாய்க்கு பிள்ளை. எங்கள் அப்பா திரு வடிவேல், எங்கள் அம்மா திருமதி தனபாக்கியம், ரெண்டு பேருமே கடந்த ஆண்டு இறந்துட்டாங்க. ஒரு வருஷம் அப்பா இறந்து மறு வருஷம் அம்மா இறந்துட்டாங்க. நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, ரொம்ப செல்லமான பிள்ளை.
ஆனால் அதே நேரத்தில் எங்கள் அப்பாவை கண்டா நான் பயப்படுவேன். எங்கள் அப்பா அட்டிய டயத்தில் அஞ்சு பேர் அடிக்கிற அளவுக்கு உடம்பு திடகாத்திரமான ஒரு மனிதர், விவசாயி, கடுமையான உழைப்பாளி. ஆனால் அதே நேரத்தில் கண்டிப்பான பேர் வழி. எங்கள் அப்பா உள்ளே சாப்பிட வந்தாங்கன்னா நான் பின்பக்கம் வழியாக வெளியே ஓடிடுவேன். எங்கள் அக்காலாம் திட்டுவாங்க, ஏண்டா அவர் உனக்கு அப்பாவா இல்லை மச்சானா மாமானா, அவருக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற, ஏண்டா பயந்துக்கிட்டு ஓடுற அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் அப்பா கண்டித்து வளர்த்தாங்க. ஆனால் அப்படி கண்டித்து வளர்த்த நானே சில நேரத்தில் சில தவறுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த உலகமும் உலகத்தில் இருக்கிற பல சிநேகிதர்களாலும் எனக்கு ஏற்பட்டது. பிரியமான பிள்ளைகளை அல்லது பெற்றோர்களை, உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய விதத்தில் நாம் வளர்க்கணும். பிள்ளைகளை, வாலிப தங்கச்சி தம்பி, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிவது நியாயம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏலியினுடைய பிள்ளைகள் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது என்பது ஒரு பக்கம் வேதம் நமக்கு சொல்லுகிறது. சரி, இருக்கட்டும். இங்கே எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதன் எவ்வளவு ஆண்டுகள் வாழலாம், அதுக்கு என்ன சாப்பிடலாம் அப்படிங்கிறத சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஆப்பிள், திராட்சை, நல்ல விட்டமின் தரக்கூடிய பழங்கள், காய்கறிகள், நட்ஸ், ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், முட்டை, இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல தீர்க்க ஆயுசோடு நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு நல்ல விலை உயர்ந்த பொருளை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். இருக்கட்டும், சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்கு தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. பிரியமான பிள்ளைகளை, உங்க அப்பாவையும் உங்க அம்மாவையும் சரீர பிரகாரமாய் உங்களை பெற்ற தாய் தகப்பனை கனம் பண்ணுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுடைய ஆயுஷ் நாட்கள் நல்லா இருக்கும். எழுபது வயது எண்பது வயது என்று சொல்லி சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மாற்று கருத்தில்லை. ஆனால் மோசேயை போல நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் நீங்கள் வாழலாம். ஆமாம், உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் கனம் பண்ண வேண்டிய விஷயத்தில் கனம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது ஆவிக்குரிய தாய் தகப்பனாக இருக்கக்கூடிய உங்களுடைய பாஸ்டர், பாஸ்டர் அம்மா.
அதே போல் உங்களுக்கு மிகவும் ஆலோசனை சொல்லி உங்கள் நல்ல வழியில் நடத்துகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய தலைவர்கள், இவங்களை நீங்கள் சரியான விதத்தில் நடத்துனீங்கன்னா உங்களோட சரீரத்தில் வியாதி வராது, உங்கள் மனசில் கஷ்டம் குழப்பம் வராது, உங்களுடைய வாழ்க்கையில் பாவம் வராது. ஆமாம் பிள்ளைகளே, கர்த்தருக்குள் உங்களுடைய பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாகவும் உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன்னுடைய தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணினார். சிலுவையில் மரித்து பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டிய அந்த கடைசி நிமிடத்தில் கூட தன்னுடைய தாயாகிய மரியாளை அப்படியேன்னு விட்டு விடாம சீஷர்கிட்ட ஒப்பு கொடுத்து, அப்பா என்னுடைய வேலை வந்தது, என்னுடைய ஊழியம் முடிச்சு நான் பரத்துக்கு பிதாவினிடத்தில் போகிற, அதோ உன் தாய் என்று சொல்லி அந்த தாயின் மீது இருந்த அன்பை அவர் வெளிப்படுத்தினார். அந்த இயேசுவை வணங்குற, அந்த இயேசுவை கும்பிடுகிற, அந்த இயேசுனுடைய வழி நடத்துதலிலே வார்த்தைகளிலே பின்பற்றுகிற நீங்க உங்க தாய்க்கும் தகப்பனுக்கும் இலட்சியம் உண்டாக்காதீங்க. உங்க தாய்க்கும் தகப்பனையும் வெட்கத்தையும் அவமானத்தையும் உண்டாக்காதீங்க. குடிச்சிட்டு வெறிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு உங்க அப்பா அப்படியே தலை குனிந்து நிற்கிறார். உங்களால் உங்க அப்பாவுடைய தலை உயர்ந்து நிற்கணும். என் புள்ள, என் மகன், என் மக படித்து முன்னேறி இன்னைக்கு தேசத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறாரு, ஒரு நீதிபதியாக இருக்கிறாரு, ஒரு அமைச்சராக இருக்கிறாரு, ஒரு மிஷினரியாக இருக்கிறாரு, ஒரு நல்ல சமூக ஆர்வலராக இருக்கிறாரு, ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறாரு அப்படின்னு உங்கள் அப்பா உங்களை பற்றி சொல்லி பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். அந்த வாய்ப்பை நீங்கள் தான் பிரதர் பிள்ளைங்களை கொடுக்கணும். அதனால் நீங்கள் உங்கள் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை நன்மையாக இருக்கும். உங்கள் ஆயுஷ் நாட்களும் ரொம்ப அதிக நாட்கள் இந்த பூமியில் வாழுவீங்க. இது வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாகவும் இருக்குது. குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைங்க, சபைக்கு போகிற விசுவாசிக்க பிள்ளைங்க, உங்கள் அப்பா அம்மாவை இலட்சியப்படுத்தாதீங்க. போடி வாடி, உன்னை எவண்டி என்னை பெக்க சொன்னா, நானா உன்னை பெக்க சொன்னேன், நீ எல்லாம் எனக்கு அம்மாவா? அப்படி வேசித்தனமான விபச்சாரத்தனமான வார்த்தைகளை பேசுவது, அடிப்பது, உதைப்பது, பணம் கேட்டு, பைக் கேட்டு, செல்போன் கேட்டு சித்திரவதை பண்ணுவது, இப்படியெல்லாம் வாலிப தம்பி தங்கச்சி உங்கள் அப்பா அம்மாவை மிரட்டாதீங்க. கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். நாம் கர்த்தருடைய பிள்ளைங்க, புரியுங்களா? உன்னுடைய விளைவின் முதல் பலனால் கர்த்தரை கனம் பண்ணு என்று நீதிமொழிகளில் போடப்பட்டிருக்கு. ஆபேல் கர்த்தரை கனம் பண்ணினா அவன் மரித்து கூட பேசப்படுகிறான். நீங்கள் பணம் கொடுக்குறீங்களோ காசு கொடுக்குறீங்களோ, உங்கள் அப்பா அம்மாவை மதிப்போடு மரியாதையோடு நடத்துங்க. அவங்களுக்காக ஜெபிங்க, அவங்க சொல்படி கேளுங்க.
தாயில் சிறந்தது கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவர் சொன்ன வார்த்தை. என்ன வார்த்தை? உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. நமக்கு வேதம்தான் வழிகாட்டுதல். அந்த வேதத்தின்படி உங்கள் அப்பா அம்மாவை கனம் பண்ணுங்க. உங்கள் அப்பா அம்மாவை சந்தோஷமாக இருங்க. குறிப்பாக வயசான காலத்தில் உங்கள் அப்பாவுக்கு வேதனை கொடுக்காதீங்க, உங்கள் அம்மாவுக்கு வேதனை கொடுக்காதீங்க. உங்களை பத்து மாதம் சுமந்த உங்கள் அம்மா உங்களை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டு உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்து உங்களை கொஞ்சி முத்தம் கொடுத்து குளிப்பாட்டி எல்லாவற்றையும் கழுவி சுத்தி பறித்து என் மகன் என் மகன் நல்லா இருக்கணும்னு சிறு வயசில் நம்மளை வளர்த்து ஆளாக்குன அந்த அப்பா ஒரு சொட்டு கண்ணீர் விடக்கூடாதபடிக்கு நீங்கள் தங்க தட்டில் வச்சு தாங்க வேண்டாம். தரைக்குறைவாய் பேசாதீங்க. உங்கள் வாழ்க்கை நன்மையாகவும் உங்களுடைய ஆயுஷ் நாட்கள் பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன வேணுமோ என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைய தினத்தில் மீண்டும் ஒரு செய்தியோடு இந்த காணொளி வழியாக, யூடியூப் வழியாக நான் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் உங்கள் அப்பா அம்மாவுடைய நினைவாகவே இருக்க வேண்டும் என்று பரம தாய் தந்தையாராகிய அம்மையப்பனாகிய இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.